3000 மரக்கன்றுகள் நடும் பணியை கனிமொழி எம்பி துவக்கி வைத்தார். அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பங்கேற்பு. தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மக்களுக்கு பயன் தரக்கூடிய பல வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று மாநகராட்சிக்குட்பட்ட தனசேகரன் நகரில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் மக்களுக்கு பயன் தரக்கூடிய நாவல் மற்றும் புளியமரம் உள்ளிட்ட 3000 மரக்கன்றுகள் நடும் பணி மாநகராட்சி மேயர் ஜெகன் தலைமையில் நடைபெற்றது. மரக்கன்றுகள் நடும் பணியை தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டு துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி சுகாதார அலுவலர் டாக்டர் அரவிந்த் ஜோதி, வடக்கு மண்டல உதவி ஆணையர் சுரேஷ்குமார், மாநகராட்சி சுகாதார அதிகாரி ராஜசேகர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் நாகேஸ்வரி, ஜெயசீலி, மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மரக்கன்றுகள் நடும் பணியை துவக்கி வைத்த கனிமொழி, மக்களுக்கு பயனுள்ள மரக்கன்றுகளாக நட வேண்டும், அதனை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு மாநகராட்சி மேயர் ஜெகன், பராமரிப்பதற்கு ஆட்கள் நியமிக்கப்பட்டுள்ளது. மரக்கன்றுகள் வளர்ந்து மரமான பின்பு அதில் உள்ள பழங்களை பொதுமக்கள் பறித்து கொள்ளும் வகையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது என்று மேயர் ஜெகன் கூறினார். இதனை அடுத்து மாநகர பகுதியில் 3000 மரக்கன்றுகள் நடும் பணி துவங்கப்பட்டது. தூத்துக்குடி மாநகரம் பசுமை மாநகரமாக தொடர்ந்து உருவாக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.